Chitra Scientific Industries, manufacture of laboratory instrument, Valasaravakkam, Chennai. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திருமணி அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், செங்கோட்டையனோட மோட்டிவ் என்ன சார்? விஜய முதல்வர் ஆக்குவதா இல்லை எடப்பாடி தலைமையிலான அதிமுகவை பலவீனப்படுத்துவதா?
ரெண்டாவது தான் நான் நினைக்கிறேன். எடப்பாடி தலைமையிலான அதிமுக பலவீனப்படுத்தணும், எடப்பாடி சிஎம் ஆகக்கூடாது. அந்த உயர்ந்த நோக்கத்தில் தான் அவர் விஜய் கட்சிக்கு போயிரு. விஜய் எல்லாம் சிஎம் ஆகிறது ரொம்ப கடினம். ஃபர்ஸ்ட் எலெக்ஷனில் 31ல் வேணால் ஆகலாம், 26லலாம் கஷ்டம். அப்படி நடந்தால் அது கின்னஸ் ரெக்கார்டு. அப்படி வந்த ஒரே ஆள் என்டி ராமராவ். 1982ல் கட்சி ஆரம்பித்து 83ல் சிஎம் ஆனார். வாய்ப்பு குறைவு. ஆனால் எடப்பாடியோட வெற்றி வாய்ப்பை விஜயால் கெடுக்க முடியும், தடுக்க முடியும். அந்த உயர்ந்த பணியில், அந்த திருப்பணியில் விஜயோட தளபதியாக sengottaiyan இருப்பார். அதனால் உங்கள் கேள்விக்கான பதில் வந்து தெளிவாகவே நான் சொல்கிறேன். அவர் நோக்கம் விஜயை சிஎம் ஆகிறது இல்லை, எடப்பாடியை சிஎம் ஆகாமல் தடுக்கிறது.
அதுக்கு விஜய் ஆப்ஷனை கையில் எடுத்தாதான் சாத்தியம்னு sengottaiyan நினைக்கிறாரா?
ஆமாம், அவர் நம்புறாரு, அதனால தான் வந்திருக்காரு. வேறு எங்கே போவார்? வேறு எங்கே போக முடியும்? திமுக போக முடியாது. காலமெல்லாம் ஆன்டி டிஎம்கேல இருந்தவர். அண்ணா திமுகவில் 70-60 வருஷமாக இருந்த ஒருத்தர் எப்படிங்க திமுகவில் போய் இருக்க முடியும்? சில பேர் இருக்காங்க, இவரால் முடியாது. அந்த கட்சிக்கு ஒரே ஒரு கொள்கை தாங்க. உலகத்திலே ஒரு வித்தியாசமான கட்சி அண்ணா திமுக. ஒரே ஒரு கொள்கை, ஆன்டி டிஎம்கே, வேறு எதுவும் கிடையாது. சூரியன் கிழக்கில் உதிச்சு மேற்கில் உதிச்சு கிழக்கில் உதிக்குவாங்க, இவ்வளோதான். இப்போ தெளிவாக இருக்காங்க. அது எப்படி போய் அவர் சேரணும்? அப்படி போனாலும் இவர் மட்டும் போவார், ஒரு ஓட்டு கூட போகாது, ஒரு நிழல் கூட அவருக்கு ஓட்டு போடாது. இது அவருக்கு நம்மளோட நல்லா தெரியும். அப்போ அதை கெடுக்கணும்னா ஒரே இடம், இப்போ நல்ல வாய்ப்பு விஜய், அதனால தான் அங்கே போயிருக்கு. அதுவும் அவரோட பிராந்தியத்தில் அங்கே விஜய்க்கு செல்வாக்கு இருக்குது, அது அவருக்கு கை கூடி வருது அந்த பிராந்தியத்தில், அதனால் அங்கே போயிருக்கு. உங்கள் கேள்விக்கான பதில் விஜயை சிஎம் ஆக்கிறது இல்லை, எடப்பாடி சிஎம் ஆக்காமல் தடுக்கிறது.
சார், அவர் வந்து சொல்றாரு, நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று முடிவு செய்வான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு.
காயப்பட்ட மனதிலிருந்து வந்த வார்த்தைகள்ங்க, அதை நான் ஏற்றுக்கிறேன். யாராக இருந்தாலும் அது உண்மைதான். நீங்கள் அரசியலில் வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகணுங்க, நீக்கு போக்காக இருக்கணும். எடுத்தான் கவுத்தான்னு எல்லாரையும் விமர்சிக்கிறவனெல்லாம், அதுவும் கட்சி தோல்வி அடைஞ்சு பலவீனமாக இருக்கும்போது உட்கட்சி ஜனநாயகத்தை அனுமதிக்காமல் கேள்வி கேட்குறவனெல்லாம் தூக்கி வெளியில் போடுறீங்கன்னா அப்போ காயப்பட்ட மனதிலேருந்து வரக்கூடிய வார்த்தை அது. அதை நான் அவர் சொல்வதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அவர் கரெக்டாக அவர் சொல்கிறது.
ஓகே சார், ஒரு 77 வயதுள்ள ஒரு தலைவர் வந்து ஒரு ஈகோவால் வந்து ஒரு சின்ன கட்சிக்கு போய் இணையறதுக்கு.
இல்லைங்க, அப்படி நீங்கள் பார்க்காதீங்க. இப்போ நான் 60 வருஷமாக ஒரு கட்சியில் வேலை செஞ்சுருக்கேன்.
ம்
அந்த கட்சி தோல்வி அடைஞ்சப்பெல்லாம் நான் அந்த கட்சியை விட்டு போகல. முத்துசாமியெல்லாம் எடுத்திங்கன்னா ஒவ்வொரு தடவையும் ஜெயலலிதா தோக்கும்போது வெளியில் போவார், மறுபடியும் ஜெயலலிதா ஜெயிச்சா உள்ளே வருவார்.
ம்
இவர் அப்படி போகலங்க. 91 96ல் அலங்கோல ஆட்சி நடந்தது. 96ல் கவர்மெண்ட் போன பிறகு எல்லா மந்திரிகளையும் ஜெயலலிதா மந்திரிகளெல்லாம் வேட்டையாடினார் கலைஞர்.
ம்
அப்போ போட்டி அதிமுகன்னு ஆரம்பித்து ஒரு டீம் வெளியில் போனப்போ அவங்கள மட்டும் தொடாமல் இருந்தார். அப்புறம் ஹைகோர்ட் இன்டர்வென் பண்ணி அவங்க மேலே சில பேர் மேலே கேஸ் போட்டார்.
ம்
ஆனால் வீக் செக்ஷன்ஸில் போட்டார். ஆனால் ஜெயலலிதா கூட இருந்தவங்களெல்லாம் வேட்டையாடினார் கலைஞர். அதில் தான் 3 கேஸ் போட்டு அவரை ஒரு கேஸில் கன்விக்ஷனே வாங்க வச்சார் கலைஞர். அதனால தான் 2001 அவருக்கு சீட்டை கொடுக்கல ஜெயலலிதா. அப்புறம் ஹைகோர்ட்டில் தான் அவர் ஜெயிச்சார் sengottaiyan.
அந்த மாதிரி வந்து கட்சி பலவீனமாக இருக்கும்போது கட்சியை விட்டு போவாதவர். இந்த 53 வருஷத்தில் அவர் வந்து வாழ்விலும் தாழ்விலும் கட்சியோடய இருந்தவர். அவரை போய் நீ நீக்கிறேன்னா அது ஈகோன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? நீங்கள் கட்சி எனக்கு செய்கிற துரோகம் தான். நீ என்னோட இருப்பையை கொஸ்டின் பண்ணனா ஒரு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியுங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அதை 77 வயது தலைவருடைய ஈகோ என்று பார்ப்பது தவறான பார்வை.
sengottaiyan அவர்களுக்கு 77 வயசு, இபிஎஸ் 70 வயசு. இவருடைய தலைமையை ஏற்றுக்கொள்ள முடியாத sengottaiyan 51 வயதுடைய விஜயை ஏற்றுப்பாரா?
25 வயது தலைவரோட தலைமையை கூட அவர் ஏற்றுக்கொள்ளலாம். அது அவர் முடிவு செய்ய வேண்டிய விஷயம். ராபின்சனும் மணியும் முடிவு செய்ய வேண்டிய விஷயம் கிடையாது. புரிஞ்சுக்கோங்க.
ம்.
இதெல்லாம் வயது ஒரு தடை கிடையாது. எனக்கு மதிக்கிறல்ல, நான் வந்து ஏற்றுக்கிறேன். நான் சொல்லுங்க, அவர் நம்பர் 2ங்க எப்பயுமே.
ம்.
நான் அவர் வந்து இப்போ விஜயை விட வயதில் சரிபாதி இருக்கக்கூடிய விஜய்க்கு 51 வயதுங்க. இன்றைக்கி 25 வயதில் ஒரு தலைவன் வரான்னு வச்சுக்கோங்க, அவங்க பின்னால் இவங்கெல்லாம் போவாங்க. அது தப்பும் கிடையாது. தலைமை பண்புக்கு வயது ஒரு தடை கிடையாது. நான் 77 வயசு அந்த ஈகோலாம் அவருக்கு இல்லை. அவருக்கு அவருடைய அனுபவம் தான் விஜயோட வயது, அது கூட கிடையாது.
ம்.
விஜயோட வயதுன்ற 51. ஆனால் இவருடைய வயது அரசியல் அனுபவம் 53 ஆண்டுகள்.
ம்.
விஜயோட வயதை விட sengottaiyanுக்கு அனுபவம் அதிகம். ஆனால் அந்த தலைமையை அவர் ஏற்றுக்கொள்கிறார் என்றால் அவர் விஜயிடம் அவர் நம்பக்கூடிய ஏதோ ஒரு பண்பு இருக்கிறது. தன்னுடைய அரசியலுக்கு என்று விஜய் ஒத்து வருவார் என்று அவர் நம்புகிறார். இதில் எந்த தவறும் நான் பார்க்கவில்லை. அந்த ஆங்கிள் அந்த பிரச்சனையை பார்க்காதீங்க, அது ரொம்ப தவறான பார்வை.
ஓகே.
விஜயோட அரசியல் அடுத்தடுத்த கட்டங்களில் போகும்பொழுது அது ஆரோக்கியமான அரசியலாக போகுதா இல்லையான்றதை மட்டும்தான் நம்ம இப்போ பார்க்கணும். sengottaiyan போனதாலேயே விஜயை தூக்கி நிறுத்திடுவார் நான் சொல்லலை. விஜயோட மிகப்பெரிய பலவீனம் இன்றைக்கு அனுபவசாலிகள் அவரிடம் இல்லாமல் இருந்தது. அந்த வெற்றிடத்தை sengottaiyan ஓரளவு விட்டு நிரப்புவார். ஆனால் sengottaiyanுடைய தகுதியும் தராதரமும் புரிந்து அவரை நன்றாக விஜய் பயன்படுத்தி கொண்டால் லாபம் தவெகவுக்கு, இல்லைன்னா நஷ்டம் தான் தவெகவுக்கு. sengottaiyanுக்கு என்னங்க 77 வயசு ஆயிடுச்சு, 9 டேர்ம் எம்எல்ஏவாக இருந்தவர் இனிமேல் எதை சாதிக்க போகிறார்?
ம்.
இனிமே அவருடைய எஞ்சிய நாட்களில் அவர் எந்த பதவியும் இல்லாமல் இருந்தால் கூட ஒரு நஷ்டமும் இல்லை. ஏன்னால் அவர் வந்து நினைத்து நினைத்து சிலாகிப்பதற்கு அவருக்கு ஒரு கடந்த காலம் இருக்கிறது. 50 ஆண்டு காலத்தில் 9 முறை எம்எல்ஏவாக இருந்தவர், இனிமேல் என்ன தேவை அவருக்கு? ஆனால் அவருக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை. விஜய்க்கு இனிமேல் ஜெயிப்பதற்கு ஒரு நாடே காத்திருக்கிறது. அதனால் விஜய் தவெக sengottaiyanை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அவருக்கு லாபம், அவர்களுக்கு இல்லைன்னா நஷ்டம் அவங்களுக்கு தான். இந்த பிரச்சனையை நீங்கள் வந்து ராபின்சன் தவெக சென்ட்ரிக்காக பாருங்கள், sengottaiyan சென்ட்ரிக்காக பார்க்காதீங்க.
அதிமுக. ம். ஓகே.
இந்த நாள் இந்த நிமிஷத்துலேருந்து இனிமேல் sengottaiyanுடைய எஞ்சிய நாட்கள் வாழ்க்கையில் அவர் எந்த பதவியும் இல்லாமல் இருந்தால் கூட அவர் ஒரு நஷ்டமும் இல்லை, அனுபவிச்சிட்டார் அவர்.
ம். ம்.
சார் 9 டேர்ம் எம்எல்ஏன்றது சும்மா இல்லை சார். அந்த கட்சியில் வந்து எத்தனையோ நாட்கள் எத்தனையோ ஆண்டுகள் பணியாற்றி 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் 40 ஆண்டுகள் பணியாற்றி ஒரு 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 வட்ட செயலாளர் லெவலுக்கு அல்லது ஒரு கவுன்சிலர் லெவலுக்கு கூட வராதவங்க இருக்காங்க.
ஆமாம்.
எல்லா கட்சியிலையும் இருக்காங்க, திமுகலையும் இருக்காங்க.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது ஒரு மனிதன் 9 ஆண்டுகள் 9 முறை எம்எல்ஏன்றது இதுக்கு மேலே உங்களுக்கு என்ன அச்சீவ்மெண்ட் வேணும்னு சொல்லு.
அதனால் இந்த நிமிஷத்துலேருந்து அவருக்கு இனிமேல் எல்லாமே தோல்வினா கூட அவருக்கு இழப்பதற்கு எதுவும் இல்லை.
சார், sengottaiyan தவெகவில் இணைந்த பிறகு அதிமுக பலவீனமாக காணப்படுகிறதா?
நிச்சயமாக சார். சார், நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கோங்க, பர்செப்ஷன் வார்னு ஒன்று உண்டு. புரிதல் அளவில் நீங்கள் முதல்ல அரசியலில் வந்து ஆக்சுவலாக வெற்றி அடைவதற்கு மேலே புரிதல் அளவில் வெற்றி அடையணும். அந்த பர்செப்ஷன் வாரில் அதிமுக தூக்குது சார்.
ம்.
மற்றவங்க வெளியில் போனதுக்கும் sengottaiyan போனதுக்கும் வித்தியாசம் இருக்குது சார். நான் தனிப்பட்ட முறையில் உண்மையாக வருத்தப்படுகிறேன். ஏன்னு கேளுங்க. நான் மற்றவங்களோட உள்விவகாரத்தை பற்றி என்னுடைய வெறுப்பு வெறுப்புகளை எதுவுமே எனக்கு கிடையாது. ஆனால் இந்த விஷயத்தில் எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன்னா ஒரு பிரதான எதிர்கட்சி பலவீனம் அடைவது ஜனநாயகத்துக்கு நல்லதல்ல.
ம்.
ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு வந்துங்க ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. இப்போ உதாரணத்துக்கு ஜெயலலிதா மரணத்துக்கு பிறகு 4 ஆண்டுகள் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி, அது ஒரு பலவீனமான அரசாக தான் இருந்தது. ஆனால் அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுக பலமாக இருந்ததால் தான் வந்து ஓரளவாக தமிழ்நாட்டில் ஜனநாயகம் காப்பாற்றப்பட்டது.
ம்.
இன்றைக்கி துரதிருஷ்டவசமாக திமுக விசுரூபம் எடுத்து நிற்கும் பொழுது திமுக ஆட்சி நடக்கக்கூடிய குறைகளை, குற்றங்களை, அலங்கோலங்களை தட்டி கேட்கக்கூடிய அளவுக்கு எதிர்கட்சிக்கு திறமையும் தகுதியும் வலிமையும் இல்லாமல் இருப்பது ஜனநாயகத்துக்கு பேராபத்து என்று நான் பார்க்கிறேன். ஒரு வலிமையான ஜனநாயகத்துக்கு, வளமான ஜனநாயகத்திற்கு, ஆக்கப்பூர்வமான ஜனநாயகத்திற்கு எதிர்கட்சிகள் பலவீனமாக இருக்கக்கூடாது. ஆளுங்கட்சி பலவீனமாக இருக்கலாம். இன்றைக்கு அதிமுக அந்த பலவீனமான நிலையில் இருக்கிறது. அதை மேலும் பலவீனப்படுத்துகிற விதத்தில் தான் sengottaiyaனுடைய வெளியேற்றம் இருக்கிறது. 3 முறை முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுகவிலிருந்து 2022 ஜூலை மாதம் நீக்கப்பட்ட பொழுது வராத வருத்தம் சராசரி தொண்டனுக்கு, அதிமுக முன்னாள் அமைச்சர்களுக்கு sengottaiyan விஷயத்தில் வருகிறது. ஏன்னா அவர் வந்து அதிமுகவின் முகமாக அறியப்பட்டவர், விசுவாசி. நிச்சயமாக இது பர்செப்ஷன் வைஸ், திரும்பவும் சொல்கிறேன் சார், பர்செப்ஷன் வைஸ் வந்து அதிமுகவுக்கு பலவீனம். இன்னொன்று, 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு 21ல் அவங்க 66 சீட்டு ஜெயிச்சாங்க. அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அதில் கணிசமான இடங்கள் மேற்கு மண்டலத்தில் இருந்து வந்தது.
ம்.
அந்த இடத்துல இன்றைக்கி sengottaiyan மாதிரியான ஒரு முக்கியஸ்தர் வெளியில் போகிறது அதிமுகவுக்கு கூடுதல் பலவீனம். அதனால் perception wise and in reality நிச்சயமாக sengottaiyaனுடைய வெளியேற்றம் அதிமுகவுக்கு ஒரு பலவீனம், ஒரு பின்னடைவு என்று தான் நான் பார்க்கிறேன். உண்மையான அதிமுக தொண்டன் நான் பேசி பார்த்த வரையில் வருத்தம் அடைகிறான். sengottaiyaனை நாம் இழந்திருக்கக்கூடாது என்று தான் நினைக்கிறான். பல முன்னாள் அமைச்சர்கள் தனிப்பட்ட முறையில் பேசும்பொழுது sengottaiyaனை நாம் இழந்திருக்கக்கூடாது என்று தான் பேசுகிறார்கள்.
ஓகே, அதிமுக பலவீனமாகுதுன்னா என்டிஏ கூட்டணியும் பலவீனமாக உள்ளது என்று புரிந்து கொள்ளலாம்.
அப்படிதான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அந்த அலையன்ஸ் டேக் ஆஃபே ஆகலை சார். ஏப்ரல் 11, 8 மாதத்துக்கு முன்னால் அமித்ஷா அவர்கள் சென்னையில் 5 நட்சத்திர ஹோட்டலில் வந்து அந்த அலையன்ஸ் அனௌன்ஸ் பண்ணார். இன்றைக்கி 8 மாதம் ஆக போகுது கிட்டத்தட்ட. என்ன சார், யார் வந்திருக்கா புதுசாக யோசிச்சு பாருங்கள். கூட ஒரு கட்சி, ஒரு லெட்டர் பேடு கட்சி கூட கூட வரல. அவங்க பெரிதும் எதிர்பார்த்த அந்த கூட்டணியில் அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய 4% வாக்குகளை மினிமம் வைத்திருக்கக்கூடிய பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கி ரொம்ப மோசமான அப்பா புள்ள சண்டை, வெட்டுக்குத்து நடுத்தரில் வெட்டுக்குத்து நடக்குது, கட்சி சதறி கிடக்குது. அங்கேருந்தும் கணிசமான வாக்குகள் விஜய் பக்கம் போயிடுச்சு. பாமக உள்ளே இருக்கா வெளியில் இருக்கான்னு தெரியல. அதை தாண்டி குட்டி குட்டி கட்சிகள் கூட உங்ககிட்ட வரல. மாறா உங்கள் கூட இருந்தவங்கெல்லாம் பலர் வெளியேறி இருக்காங்க. ஓபிஎஸ் வெளியில் போயிட்டார், டிடிவி வெளியில் போயிட்டார், உங்கள் கட்சியிலேயே இருந்த sengottaiyan வெளியில் போயிட்டார். அதிமுக பலவீனமாக இருக்குன்னா என்டிஏவும் பலவீனமாக இருக்குன்னு தான் அர்த்தம். அதில் என்ன சந்தேகம் உங்களுக்கு?
சார், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 30ஆம் தேதி வர ஞாயிற்றுக்கிழமை கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு பெரிய பொதுக்கூட்டத்தை போடவிருக்கார். எப்படி எடுத்துக்கலாம் சார் இதை?
பெரிய கூட்டம் அன்று கூடும், மிகப்பெரிய அளவில் கூட்டம் கூடும். செங்கோட்டையனால் எங்களுக்கு எந்த முடிவால் எந்த பாதிப்பும் இல்லை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய விதத்தில் அந்த கூட்டம் அமையும். அது கூட்டப்படும் கூட்டமாக கூட இருக்கும் மோஸ்ட்லி. அந்த கூட்டத்தை வச்சுலாம் நீங்கள் எடை போடாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், sengottaiyan தவெக ஜெயிப்பாங்கன்னு நான் சொல்லலை. அதிமுக வெற்றியில் அவங்க சிதைவை ஏற்படுத்த முடியும், புரிஞ்சுக்கோங்க. ஸ்பாயில் ஸ்போர்ட்டாக இருப்பாங்க அவங்க, அவங்க ஜெயிக்க முடியாது. கண்டிப்பாக செங்கோட்டையனோட முடிவு மேற்கு மண்டலத்தில் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். ஏன்னா விஜய் கட்சி அங்கே ஏற்கனவே பலமாக இருக்குது. இந்த கூட்டத்தை வச்சுலாம் நீங்கள் எடை போடுவீங்க, கூட்டம் யார் கூட்டினாலும் வரும், அது ஒன்றும் பெரிய மேட்ரு கிடையாது. 30ஆம் தேதி கூட்டத்தில் கணிசமான கூட்டம் மக்கள் கூடுவார்கள், மிகப்பெரிய அளவில் மக்கள் கூட்டம் கூட்டப்படும். அதை வைத்து நீங்கள் எதையும் எடை போடாதீர்கள்.
ஓகே சார், ஆனால் இபிஎஸ் வந்து இதை ஒரு பொருட்படுத்தவே இல்லை சார், செங்கோட்டையனோட தவெக இணைப்பு.
அவர் அப்படி தான் வெளியில் காண்பித்துக் கொள்வார். பின்ன என்ன அது ஒரு இழப்புன்னு சொல்வார். ஏன்னா அவர் லாஜிக்கலி கரெக்டாக ஒரு வார்த்தை சொல்கிறார். அவர் ஏற்கனவே கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர், அவர் எங்கே போனாலும் எங்களுக்கு அது ஆன்சர் கரெக்டுங்க, லாஜிக்கலி கரெக்ட், தர்க்கவியல் ரீதியாக அந்த ஆன்சர் கரெக்ட்.
ஆமாம்
அதாவது ஒரு பழமொழி உண்டு, யாரோ ஒரு மூதுரை, யாரோ ஒரு வெளிநாட்டு அறிஞன் சொன்னதும், தைரியம் என்பது என்ன? தைரியம் என்பது என்ன? பயம் இல்லை என்று காட்டிக்கொள்வது.
ஓகே.
அவ்வளோதான். அதான் இது.
ம்
தைரியம் என்பது என்ன? பயம் இல்லை என்று காட்டிக்கொள்வது. அவர் காட்டிக்கொள்கிறார்.
ஓகே,
30ஆம் தேதி கூட்டத்தில் பெரிய கூட்டம் கூடும் சார், கிடுகிடுக்க வைக்க கூட்டமாக இருக்கும். விஷுவல்ஸ்லாம் பயங்கரமாக வரும், ட்ரோன்லேருந்துலாம் எடுப்பாங்க. நம்ம விஜய்க்கு குடிச்சல, அதை விட பெரிய கூட்டம் கூட கூடும்.
அதை விட பெருசாக போகும்.
அதை வைத்து அது கூட வரலாம் வரலாம். அதை வைத்து எதையும் எடை போடாதீர்கள்.
ஓகே சார், அந்த கூட்டத்தை வைத்து sengottaiyan சென்றதால் எங்களுக்கு எந்த விதமான பின்னடைவும் இல்லை என்று அதிமுக நிறுவ பார்க்கிறது.
அதுதான், அதுக்கு தான், அதுதான் அதுதான், வேற ஒன்றும் இல்லை. உங்கள் கேள்வியிலே பதில் இருக்குது. Yes, you are right. Result வேறு. உடைக்கிற ஓட்டால் லாபம் திமுக போக போகுது, அவ்வளோதான்.
சார், டிடிவி சொல்றாரு மூன்றாவது ஒரு பெரிய அணி உருவாகி கொண்டிருக்கிறது என்று. மூன்றாவது பெரிய அணியால் வெற்றி பெற முடியுமா
அவர் யாரோ விஜயை வச்சு சொல்கிறாருங்க. விஜய் கட்சிக்கு போவதற்கு தினகரன் துடியாய் துடித்து கொண்டிருக்கிறார். ஆனால் விஜயிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. ஒருவேளை அவர் சொல்வது போல இந்த அணி உருவானால் போட்டி கடுமையாக இருக்கும். லாபம் திமுகவுக்கு. சீமானோடு சேர்ந்து 4 முனை போட்டி வந்தால் அதிமுக வாக்குகள் கணிசமாக சிதைக்கப்பட்டால் ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் உடையிறதால லாபம் திமுகவுக்கு.
சார்? விஜய் பலமானாலும் திமுகவுக்கு தான் லாபமா சார்?
வெல், இது நல்ல கேள்வி. இவங்க எப்படி ஓட்டை உடைக்கிறாங்கன்றதை பொறுத்தது. ஒருவேளை திமுக வாக்குகளும் ஓரளவு சிதைக்கப்பட்டால் முதன்முறையாக தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகரலாம். இல்லை என்றால் திமுக வெற்றி உறுதி. தொங்கு சட்டமன்றம்னா டிஎம்கே அலையன்ஸ்க்கு தனி மெஜாரிட்டி இருக்கும், டிஎம்கேக்கு தனியாக 118 மேஜிக் மார்க் இருக்காது.
ஓகே
பட் அவங்க கூட்டணிக்கு மேஜிக் மார்க்கை கடந்துருவாங்க. அப்படின்னா அது ஃப்ராக்சர்டு மேண்டேட், அது வந்து தொங்கு சட்டமன்றம். அதை நோக்கி போக ஒரு வாய்ப்பு இருக்கிறது. ஒருவேளை மூன்றாவது அணி வலுப்பெற்றால் எப்படி பார்த்தாலும் அதிமுக வந்து வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் கிட்டத்தட்ட இல்லை என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஓகே.
ஏதாவது பேரதிசயம் நிகழ்ந்தால் ஒழிய.
தொங்கு
செங்கோட்டையனோட இந்த முடிவுக்கு பிறகு
சட்டமன்றம் தமிழ்நாட்டில் சாத்தியமா?
அதுதான் இவ்வளோ நேரம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. முடிவு அப்படி வந்ததுன்னா நீங்கள் அதை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும்.
ம்.
அப்போ கூட்டணி அரசு வரும். கூட்டணி அரசு வந்ததுன்னா திமுக தலைமையிலான கூட்டணி அரசாகத்தான் அது இருக்கும். அப்போ நிறைய காம்ப்ரமைஸ் அவங்க பண்ண வேண்டியிருக்கும்.
ஓகே
அதுவே விஜய்க்கு ஒரு வெற்றி. திமுகவை அவுட்ரைட்டாக தோற்கடித்து அவர் ஆட்சிக்கு வர வேண்டும் என்ற கூட அவசியம் இல்லை. தொங்கு சட்டமன்றம் வந்தாலே அவர்களுக்கு வெற்றி தான். ஏன்னா திமுகவோட பலத்தை அவங்க குறைக்கிறாங்க. 96 சீட்டு கலைஞர் 2006 ஜெயிச்சு கூட்டணி இல்லாமல் ஆண்டது காரணம் அப்போ காங்கிரஸ் மத்தியில் திமுக ஆதரவை நம்பி இருந்தது. இன்றைக்கி அது கிடையாது.
ஓகே
118 இல்லைங்க, 117 வந்தாலும் எல்லாரும் அதிகாரத்தில் பங்கு கேட்பாங்க. I think for the first time எனக்கு என்னமோ அடிக்கடி தோணுது, இப்போ வந்து தமிழகம் தொங்கு சட்டமன்றத்தை நோக்கி நகருகிறதுன்னு தான் எனக்கு தோணுது.
சார், விஜய் சொன்னதை நிறைவேற்றிட்டாரா சார்? திமுக விசஸ் தவெக நிறைவேற்றிட்டாரா?
அப்படி நான் பார்க்கலங்க. அது இப்போதைக்கு அது அதீதமான கற்பனை. இன்னும் 4 மாதம் இருக்குது. அதிமுக அது எப்படி அவங்க வந்து கூட்டணியெல்லாம் ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தாங்கன்னா எப்படி போகுதுன்றது நமக்கு தெரியாது.
ஓகே.
அந்த ஸ்டேஜ் இப்போ வரலன்னு எனக்கு தோணுது. மேபி 4 months பொறுத்து வரலாம் எலெக்ஷன் நேரத்தில். இப்போ நான் இந்த நேரத்தில் செங்கோட்டையனோட விலகல் அதிமுகவுக்கு பலவீனம் நான் உறுதியாக சொல்கிறேன். ஆனால் அதிமுக வந்து மொத்தமாக அழிஞ்சிடுச்சுனோ அல்லது வந்து நம்பர் 2 பொசிஷனை இழந்துருச்சுன்னு நான் சொல்லலை. இப்பையும் போட்டி திமுக அதிமுக தான் இருக்க போகுது, அன்லெஸ் சம்திங் பிக் ஹேப்பன்ஸ். உங்களுக்கு நாள் நெருக்கத்தில் வேறு ஏதாவது பெரிய தவறுகளை எடப்பாடி செஞ்சு இன்னும் பல பேர் வெளியில் போனாங்கன்னா அப்போ சிக்கலாயிடும்.
ஓகே சார், டிசம்பர் 5ஆம் தேதி புதுச்சேரியில் மீண்டும் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை தொடங்கவிருக்கிறார் விஜய். செங்கோட்டையனுடைய இணைப்புக்கு பிறகு சுற்றுப்பயணங்கள் எல்லாம் சீராக நடக்குமா?
தெரில, நடக்கும்போது தான் பார்க்கணும். அங்கே ரோட் ஷோக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா போவார். இங்கே கொடுக்க மாட்டாங்க. இங்கே ஒன்லி பப்ளிக் மீட்டிங் தான் இனிமேல். அங்கே என்ன பண்ணுறாங்க பாண்டிச்சேரியில் அவங்க ஃப்ரெண்ட்லி கவர்மெண்ட்டு, ரங்கசாமி அவருக்கு நெருக்கமான நண்பர்.
ஓகே. ம்.
தெரியல அவங்க அனுமதி கொடுப்பாங்களா இல்லையான்னு. கொடுத்தாங்கன்னா பார்ப்போம். அப்போ அதுக்கு பிறகு தான் நம்ம இந்த கருத்தை சொல்ல முடியும். இப்போ எதுவும் அதை பற்றி பேச முடியாது.
சார், செங்கோட்டையனிடத்தில் கேட்கப்பட்ட கேள்வி, கோவைக்கு ஈரோடுக்கு விஜய் அவர்கள் வந்து எப்பொழுது பரப்புரை செய்வார்னா விரைவில் கலந்தாலோசித்து பரப்புரை செய்வார்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. செங்கோட்டையனோட வருகைக்கு பிறகு தவெகவில் இந்த பரப்புரை சிக்கல் எல்லாம் வராதுன்னு எடுத்துக்கலாம்.
எனக்கு என்னமோ வராதுன்னு தோணுது. ஏன்னா அவங்க அதை அவங்களும் பாடம் கற்றுக்கிட்டாங்க.
ம்.
sengottaiyan மாதிரி ஒரு தலைவர் இருக்கும்போது அந்த பழைய தவறுகள் நிகழாதுன்னு தான் நான் தோணுது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் விஜய் கட்சிக்கு வராமல் இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். எஸ், அதுக்கு தான் அவர் அந்த இடத்துல அவங்களுக்கு தவெகவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பார். அவங்களும் பாடம் கற்றுக்கிட்டாங்க. அந்த மாதிரி கூட்டத்தை கூட்டி பண்ணுறதெல்லாம் இனிமேல் இருக்காது.
சார், உதயநிதியோட பிறந்த நாள் நேற்றைய தினத்தில் நடந்தது. இந்த பிறந்த நாளை டைவர்ட் பண்ணுறதுக்காக தான் ஆதவ் அர்ஜுனா சொல்லி 27ஆம் தேதி இணைந்தார் sengottaiyan.
இருக்கலாங்க. அது அது இது ஒரு காரணத்தை வச்சு இந்த நிகழ்வு நம்ம எடை போட முடியாது.
ம்.
அது பொலிட்டிக்கலி ஸ்கோர் பண்ணுறது. அவங்க ஏற்கனவே பல நாட்கள் அவங்க விஜயோட கட்சியோட நிகழ்வுகளுக்கெல்லாம் கவனத்தை திசை திருப்புற மாதிரி ஏதோ பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி அவங்க டேர்ன் வந்தது, அவங்க அதை பண்ணுறாங்க, பண்ணியிருக்கலாம். அது ஒரு முக்கியமான விஷயமே இல்லைங்க. இது இல்லைன்னா இன்னொரு நாள் நடத்திட்டு போக போகிறாங்க. சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணம் நின்றுடுமான அந்த மாதிரியான கதை இது. அதனால் இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் இல்லாத ஒரு கருத்துக்கள். இதை நம்ம ஒதுக்கி தள்ளிட்டு மெயின் இஷ்யூஸை பற்றி பேசணும் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே சார், 26இல் எந்த அரசியல் புயல் வந்தாலும் மீண்டும் முதல்வர் ஸ்டாலின் தான் முதல்வர் ஆவார்னு சொல்லிட்டு தங்கம் தென்னரசு சொல்கிறார்.
அப்படி தான் அவர் சொல்லுவார். அதனால தான் அவர் தங்கம் தென்னரசு, அதனால தான் அவர் திமுக அமைச்சராக இருக்கார். இல்லை இல்லை தொங்கு சட்டமன்றம்னு நான் சொல்கிற மாதிரி மணி சொல்கிற மாதிரி சொன்னால் அடுத்த நாளே அவர் வந்து மந்திரி பதவியிலேருந்து எந்திரி ஆகியிருப்பார். அவர் தங்கம் தென்னரசு நல்ல மனிதர், திறமையானவர். அவர் அப்படி தான் பேசுவார். திமுக இருக்க அமைச்சர்கள் அப்படி தான் பேசுவாங்க. அதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. மக்கள் முடிவு பண்ணிட்டுங்க. இவ்வளோ நாள் பொறுத்தீங்க, இன்னும் 4 மாதம் பொறுத்துக்கோங்களேன். மக்கள் முடிவு என்னன்றது ஏற்றுக்க போகிறோம், அவ்வளோதான்.
ஓகே, அரசியல் புயல் எந்த பக்கம் சார் நகருது?
தெரியல தம்பி, இப்போதைக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 2 மாதமாவது ஜனவரி வரைக்கும் அது வெயிட் பண்ணணும். இந்த கூட்டணியோட தவெக கூட்டணி வலுப்பெற்றால் நிலைமை மோசமாக போகலாம் திமுகவுக்கு. டேக் ஆஃப் ஆகலைன்னா அவங்களுக்கு தான் லாபம். 4 முனை போட்டி திமுகவுக்கு தான் லாபம் நான் இன்னமும் நம்புகிறேன். ஆனால் தவெக கூட்டணி ஓரளவு வலுப்பெற்றால் சிக்கல் உருவாகலாம்.
சார், ரொம்ப நாளாக ஒரு அலிகேஷனாக இருந்தது விஜய் பாஜகவோடு போவார் அப்படின்னு. அதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக செங்கோட்டையனுடைய இணைப்பு இருக்கு
நிச்சயமாக அவர் போக மாட்டாருங்க, நான் அப்படி தாங்க நம்புகிறேன். கண்டிப்பாக அவர் தனியாக தான் போக போகிறாரு. அதிமுக தவெக கூட்டணி இந்த எலெக்ஷனில் கண்டிப்பாக இல்லை, பாஜக கூட்டணியும் இல்லை. நான் அதிமுக பாஜக கூட்டணியில் பிளவு வராதுன்னு நான் நம்புகிறேன். அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயிட்டாங்க அவங்க. அதிமுகவோட போக முடியாதுன்னா பாஜகவோடையும் போக முடியாது. விஜய் செங்கோட்டையனோட வருகைக்கு பிறகு அதிமுக பாஜக அதிமுக தவெக கூட்டணி என்பது நிச்சயமாக இல்லை என்பது உறுதியாகிவிட்டது. அதனால் பிஜேபியோடு இந்த தேர்தலில் விஜய் போக மாட்டார் என்று தான் நான் நம்புகிறேன்.
சார். திருமாவளவனும் சொல்கிறாரு, தமிழ்நாட்டில் ஒவ்வொரு அரசியல் இதில் அங்கங்களிலும் வந்து பாஜக இருக்குது, ஏதாவது ஒரு அசஞ்சா கூட அதுக்கு காரணமாக பாஜக இருக்கும்.
அதான் இது வந்து அரண்டவன் கண்ணுக்கு இரண்டதெல்லாம் பேயின்ற மாதிரி. ஆமாம் இருக்குங்க, அதுதான் அரசியல். அது ஏன் புலம்புறீங்கன்ற திரும்ப கூட நான் தான் கேட்குறேன், ஏன் புலம்புறீங்க சார்? அதான் அரசியல். அது இந்தியாவை ஆளக்கூடிய கட்சி 17 மாநிலங்கள் அதிகாரத்தில் இருக்காங்க. மூன்றாவது முறையாக மக்கள் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் கால் பரப்பணும்னு விரும்புகிறாங்க, பதிக்கணும்னு விரும்புகிறாங்க. அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க, உங்கள் வேலையை நீங்கள் செய்யுங்க. ஆர்எஸ்எஸ்ஸாக இருந்தால் இருந்துட்டு போட்டுமே, அவங்களை எப்படி நீ வென்றெடுக்க போகிற அதை சொல்லு. அதை விட்டுட்டு வந்து அவன் ஆர்எஸ்எஸ் இவன் பிஜேபி. தமிழ்நாட்டில் யாராவது ஒருத்தனுக்கு 3 நாள் மலச்சிக்கல்னா கூட ஆர்எஸ்எஸ் பிஜேபி தான் காரணம்னு பேசக்கூடிய லெவலில் தான் இன்றைக்கி திமுகவும் விசிகாவும் இருக்குது. இது புலம்பல், இதால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அப்படி பிஜேபி இங்கே வளருதுன்னா ஏன் வளருதுன்னு திருமாவளவன் ஆராய்ச்சி பண்ணணும். இந்த ஆட்சியோட அலங்கோலங்கள் அவலங்கள் இதால் தானே பிஜேபி வளருது. எதை பேசணும் திரும்ப, அதை பேசாமல் இதை ஏன் பேசுகிறாரு? ஒரு வாரத்துக்கு முன்னால் என்சிஆர்பி ரெக்கார்டு, தேசிய குற்ற புலனாய்வு ஆவணத்து காப்பகத்தோட ரெக்கார்டு என்ன சொல்லுது? இந்தியாவிலேயே தலித்து மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகம் நடக்கக்கூடிய, பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கக்கூடிய முதல் மாநிலம் தமிழ்நாடுன்னு சொல்லுது. பார்த்துருப்பீங்க 2023 டேட்டா.
ம்,
சிஎம் கலைஞர் ஸ்டாலின் தான் சிஎம். ரெண்டாவது வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களில் கன்விக்ஷன் ரேட் ஊபியை விட கீழே தமிழ்நாடு. இதை அவங்க எம்பி ரவிக்குமார் பேசுகிறார்.
ஆமாம்.
இப்போ இதுக்கு திரும்ப என்ன பதில் சொல்கிறாரு? இந்த கொடுமைகளுக்கு திமுக அரசாங்கத்தை ஒழுக்க வேண்டிய போராட்டங்களை ஏதாவது ஒன்று நடத்துச்சா திரும்ப விசிகா?
வெட்கி தலைகுனிய வேண்டாம் விசிகாவினர். மக்களை மன்றத்தில் இந்த பிரச்சனையை கொண்டு போய் வைத்து திமுக அரசை உலுக்கக்கூடிய போராட்டங்களை, நடுநடுங்க வைக்கக்கூடிய போராட்டங்களை இங்கே நடத்திருக்கணும்ல. வாய்க்கு 300 தடவை பாசிச பாஜக, ஆர்எஸ்எஸ், இவன் ஆர்எஸ்எஸ், அவன் ஆர்எஸ்எஸ், இவன் பிஜேபி, அவன் பிஜேபின்னு சொல்கிறீங்கல்ல. எவனும் எங்கேயோ போய் சேர்ந்தா உங்கள் எம்பி சொல்கிறாருங்க, உங்கள் எம்பி சொல்கிறாரு என்சிஆர்பி ரெக்கார்டு இது ரொம்ப அபாயகரமான நிலைமை தமிழ்நாட்டில் இருக்குன்னு. நீங்கள் கவர்னர் சொல்லும்போது கவர்னரை முத்திரை குத்துறீங்க. இன்றைக்கி என்சிஆர்பி ரெக்கார்டு உங்கள் எம்பி சொல்லும்போது அதோட அடுத்த கட்டத்துக்கு போய் திருமா பேசினாரா? அதில் பேச வேண்டிய அளவுக்கு பேசாத திருமா sengottaiyan போய் விஜய் கட்சியில் சேர்ந்தோன்னா ஃபாசிசம்னு பேசுறது என்ன விதமான அரசியல்? யாரோ எங்கேயோ போனால் திருமாவளவனுக்கு என்னங்க வந்தது? நான் என்ன சொல்கிறேன், நண்பர் திருமாவளவன் அவர் மேலே எனக்கு ரொம்ப மரியாதை உண்டு. நான் இப்பயும் சொல்கிறேன், மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு 2014லேருந்து இந்த 12 ஆண்டுகளில் வந்து பிஜேபிக்கு விலை போகாத, ஆர்எஸ்எஸ்க்கு விலை போகாத ஒரே தலித் தலைவர் திருமா தான்.
ம்.
காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நான் ஒத்துக்கிறேன், பாராட்டுறேன். ஆனால் இன்றைக்கி அவருடைய செயல்பாடுகள் ரொம்ப அவலமாக இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா நான் சொல்லுவேன், யார் எங்கே போனாலும் அவனை பிஜேபி இவனை பிஜேபின்றது வந்து இது கிடையாதுங்க. sengottaiyan போய் விஜய் கட்சியில் சேர்ந்தா உடனே அது ஆர்எஸ்எஸ் ஆங்கிளை பிஜேபி ஆங்கிளை கொண்டு வந்து பேசுறதுன்றது முறையற்றது. மக்கள் மத்தியில் நீங்கள் செல்லா காசு ஆகிட்டு இருக்கீங்க. எங்கே எது நடந்தாலும் பிஜேபி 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 பிஜேபின்னா மக்கள் பிஜேபி வந்தால் என்னன்னு வந்துருவோமா? இல்லை, பிஜேபி வருதுன்னா ஒரு வேளை ஏன் வருதுன்றதை தானே திரும்ப யோசிக்கணும்.
ம்.
எவ்வளோ பிரச்சனை இருக்குங்க இந்த கவர்மெண்ட்டில். உங்கள் எம்பி சொல்கிறா சரி, லஞ்ச லாவண்யத்தை கூட விடுங்க, குடும்ப அரசியலை கூட விடுங்க, பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் தமிழ்நாடு முன்னணி மாநிலமாக இருக்குன்னு என்சிஆர்பி டேட்டா சொல்லும்போது திராவிட மாடல் ஆட்சின்னு இவங்க சொல்லிக்கிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்கன்ற குற்ற உணர்ச்சியும் சுய மரியாதையும் திருமாவளவனுக்கு வரணுமா வரக்கூடாது? அதை பற்றி தானேங்க திருமா பேசணும். இது யாரோ எங்கேயோ போய் சேர்றான், இவருக்கு என்னங்க வந்தது? sengottaiyan போய் தாவேக்கால சேர்றதுல திருமாவுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க. உடனே எடுத்தடுப்புல நீ ஆர்எஸ்எஸ் முத்திர குத்துற, இதுக்கு பதில் சொல்லுங்க சார். நான் இன்னொன்று கேட்குறேங்க, அதுதாங்க முக்கியமான பாயிண்ட்டு. ஒருவேளை இங்கே பிஜேபி ஆர்எஸ்எஸ் வளருது, யார் காரணம்? இந்த ஆட்சியின் அவலங்கள், திமுக கூட்டணி உள்ள கட்சிகளுடைய போதாமை, அவங்க தோத்து போனது, அதுதான காரணம். பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் அதிகரிக்கும் பொழுது வட இந்தியா பூரா பார்த்தீங்கன்னா அங்கே ஆர்எஸ்எஸ் வேறுன்றது, அவன் பிரச்சனையை திசை திருப்புறான். அப்போ அந்த இடத்துல போய் நீங்கள் வந்து மக்களை வென்றெடுக்காம இவர் ஆர்எஸ்எஸ் அவர் ஆர்எஸ்எஸ், எங்கே யார் அசைஞ்சாலும் அது ஆர்எஸ்எஸ்ன்றதெல்லாம் என்னை பொறுத்தவரையில் ஒரு பொருத்தமற்ற பேச்சு.
சார், ஒரு மூத்தவராக ஒரு இளையவருக்கு சொல்கிறாரு சார், பிஜேபியோடு மிக கவனமாக இருக்கணும், கவனமாக கையாளணும்.
யார்
திருமாவளவன் சொல்கிறார் சார்.
யாருக்கு சொல்கிறாரு?
விஜய்க்கு சொல்கிறார் சார்.
நல்லது, இருந்துட்டு போட்டோம். புத்தி சொல்கிறாரு, சொல்லட்டும். யாரும் புத்திமதியை கேட்கறது இல்லை. பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் முதல் மாநிலமாக தமிழ்நாடு இருக்கும்போது அதில் திமுகவை உலுக்க வேண்டிய அளவுக்கு உலுக்காமல் மௌனம் காத்துட்டு, அல்லது போராட வேண்டிய அளவுக்கு போராடாமல் புதுசாக வந்தவங்களுக்கு புத்தி சொல்கிறீங்கன்னா புத்தி சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு என்ன சார் தகுதி இருக்குன்னு அவங்க திரும்ப கேட்டால் நீங்கள் எங்கே போய் முகத்தை வச்சுப்பீங்க? இதுக்கு பதில் சொல்லுங்கன்னு நான் இதை கடந்து போகிறீங்கல்ல. என்னோட பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் கடந்து போகிறீங்க. நான் வந்து பிஜேபி ஒன்றும் ஆதரிக்கல.
பிஜேபியா திமுகவானா முதல் எதிரி பிஜேபி தான், அதில் சந்தேகமே இல்லை. ஆனால் திமுக கவர்மெண்ட் இங்கே இருக்குது. அப்போ வெக்கி தலைகுனிய வேண்டாமா? திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் என்சிஆர்பி டேட்டா எல்லாரும் கடந்து போகிறாங்க. ஒரு தொலைக்காட்சியில் அதை குறித்து விவாதம் இல்லை. இது எடப்பாடி பேரில் நடந்திருந்தால் வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பானுங்க. ஏன் இதே விசிகாவே வந்து அவ்வளோ பேச்சு பேசியிருப்பாங்க. ரவி மட்டும்தான் பேசுகிறாரு. திரும்ப என்ன பெரிய பேச்சு பேசினாரு நான் கேட்குறேன். என்சிஆர்பி ரெக்கார்டுக்கு அல்லது ஆஸ் அ பார்ட்டியாக என்சிஆர்பி டேட்டாக்கு பிறகு விசிகா தமிழ்நாடு பூரா மக்கள் கவனத்தை இருக்கிற அளவுக்கு அல்லது தேசிய அளவில் மீடியாக்களோட கவனத்தை இருக்கிற அளவுக்கு என்ன ஆர்ப்பாட்டங்கள் என்ன போராட்டங்கள் நடந்துச்சு? இதை கடந்து போகிற விஷயமா? ரெண்டு விஷயத்த அவன் சொல்கிறான். 23 டேட்டாவில் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளில், பட்டியலின மக்களுக்கு எதிரான கொடுமைகளில் நம்பர் 1 மாநிலம் தமிழ்நாடு. கன்விக்ஷன் ரேட்டில் ஊபிக்கு கீழே இருக்கோம் நம்ம. அப்போ இதை வந்து நீங்கள் வந்து இதை தான் பேசணும். இதை ஒற்றை இலக்காக வச்சு ஒரு வாரம் 10 நாள் தமிழ்நாடு பூரா கிடுகிடுக்கும் போராட்டங்களை நடத்தியிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் வேறு எது எதையோ பேசுது, யாரோ எங்கேயோ போய் சார் சார் உங்களுக்கு என்ன சார் வந்தது?
சார், தலைவருடைய கருத்துக்களை தாண்டி செங்கோட்டையனுக்கு பின்னாடி பாஜக இல்லையா?
இருக்கலாங்க, நான் ஒன்றும் இல்லைன்னு சொல்லியே. நான் எப்போ சொன்னேன் இல்லைன்னு? இருக்கட்டும் இருக்கட்டும்ன்றேன். அதான அரசியல். நீ எப்படி எதிர்கொள்ள போற இந்த பெட்டை புலம்பல் ஏன்ற நான் புரியுதா புரியல நான் சொல்றேன். ஏங்க இது வாக்கு வங்கி அரசியலுங்க, இதுதான் பாலிடிக்ஸ். எவனோ வந்து உங்க கட்சியில் சேர்றானே, எல்லா கட்சியும் உடைக்கிறீங்களே. ஃபுட்போர்டில் இல்லை நீங்கள் திமுக தொங்குது, எல்லாரையும் வா வா வான்னு சேர்த்துக்கிறீங்கல்ல. ஆள் பிடிக்கிற வேலையை தானே திமுக செஞ்சுக்கிட்டு இருக்குது நீங்கள். அப்போ உங்களை யாரு குறை சொல்றது? நான் தப்பு சொல்லலை, அதான் அரசியல். வலியது எஞ்சும். பிஜேபி இருக்குது, ஆமாம் இருக்குது. நான் எங்கே சொன்னேன் இல்லை? நான் எங்கே சொன்னேன் இருக்குன்னு எங்கே சொன்னேன்? ஃபைட் பண்ணு. ஏன் மக்கள்கிட்ட எப்படி ஆதரவு கூடுது அதை பாருன்றேன். தனிநபர்கள் போகிறத பற்றியோ போகாத பற்றியோ ஏன் பேசுகிறேன்? எங்கே எவன் போனாலும் அவன் பிஜேபி ஐயோ ஐயோ வயிற்றுல வாயில அடிச்சுக்கணும். ஒரு கட்டத்தில் மக்கள் கேட்பாங்க என்ன பண்ணுவாங்க? 17 மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கான், மத்தியில் ஆட்சியில் இருக்கான், செத்தா போயிட்டாங்க இந்தியாவில் மக்கள். இந்த வார்த்தைகள் வரும், இது வரக்கூடாது, இது வரக்கூடாது, வரும் நீ பேசுகிற பேச்சால.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.